வருமானத்தை கூட்டணுன்னா இவங்க முதல்ல நல்ல வாய்ப்புகள் இருக்கும், நிறைய சம்பாத்தியம் கைக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது.
கண்டிப்பா
வாக்கு கொடுக்கறதுல ஜாக்கிரதையாக இருக்கணும்.
கண்டிப்பா.
வாக்கு கொடுக்கக்கூடாது. நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுல நீங்கள் அவங்க எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க.
அந்த வார்த்தைகளையே வருமானமாக மாற்றிக்கக்கூடிய கெப்பாசிட்டிங்கிறது இந்த சிம்ம லக்னம் போகும்போது உண்டு. அதனால் நீங்கள் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது மூலியமாக, வழிகாட்டுதல் மூலியமாக உங்களுக்கு அதுவே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக இருக்குமா அப்படின்னா, முதலீடு போடாமல் வருமானம் பார்க்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இங்கே அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
கரெக்ட். இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, உங்கள் பிரச்சனையை உங்கள் பிரச்சனையாக பார்க்காதீங்க. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு பெரிய கெப்பாசிட்டி ஒன்று இருக்குது. இது என்னென்னா, பிரச்சனைக்கான தீர்வு கண்டுபிடிக்கிறதுல இவங்க எக்ஸ்பர்ட்டு.
ம்
ஆனால் தன் பிரச்சனைக்கு தீர்வுன்னு தேடுனா கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்காது.
இதே பிரச்சனை எத்தனை பேர் இருக்கோ அவங்க அத்தனை பேருக்கும் என்ன தீர்வு கொடுக்கலான்னு யோசிச்சிட்டிங்கன்னா அதுக்கான பதில் கிடைக்கும். நீங்கள் அதை அட்வைஸ் பண்ணுறது மூலிமா காசும் பார்த்துருவீங்க, உங்கள் பிரச்சனையும் தீர்த்துருவீங்க. இந்த மாதிரி அமைப்பு இங்கே இருக்குதான்னா இது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஜாதகத்தில் இந்த பர்டிகுலர் சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு இப்படி ஒரு அமைப்பு இருக்குது. இதை பயன்படுத்தணும்.
கண்டிப்பாக
என் பிரச்சனை என் பிரச்சனை இல்லை, இது உலகத்துக்கான பிரச்சனை. அப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு யோசித்தாலே இவங்களுக்கான சிந்தனைகள் அங்கிருந்து தான் பதில் பிரபஞ்சம் கொடுக்குமே தவிர, இவங்க பிரச்சனைக்கு மட்டும் சுயநலமாக சிந்திச்சா இங்கே பதில் கண்டுபிடிக்க முடியாமல் இவங்க தடுமாறுவாங்க.
கண்டிப்பாக முடியாது. நிச்சயமாக. ஏன்னா அடுத்தவங்களுக்கு தீர்வு கிடைக்கும் போது தான் நமக்கு புத்தி கூட அழகாக யோசிக்கும். நம்ம பிரச்சனைக்கு என்ன, அந்த பிரச்சனைக்குள்ளே தான் நம்ம சிக்கிக்கிட்டு இருப்போமே தவிர அதுக்கான தீர்வு அப்படிங்கிறது கிடைக்காது. அது நிதர்சனமான உண்மை. இன்னும் நம்ம ஆலய வழிபாடுன்னு எடுத்துட்டோம்னா, பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி புதன்கிழமை அன்னைக்கு சாற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வருமானம் பெருகுவதற்கான ஒரு வேண்டுதலையும் அங்கே வைங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் அங்கே இருக்கான்னு நிச்சயமாக இருக்குது.